இப்போது பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஒரு பத்து பேரில் ஆறு ஏழு பேருக்கு சர்வசாதாரணமாக இந்த சினைப்பையில் நீர்க்கட்டி பாலிசிஸ்டிக் ஓவரி டிசீஸ் இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கலாம் அல்லது ரெண்டு பக்கமும் சினைப்பையில் நீர்க்கட்டி நீர்க்கட்டிகள் இருக்கலாம். இதை கவனிக்காம விட்டால் சில டைம் பெருசாகி வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதே நீங்கள் கவனத்தோடு இருந்தால் அதுலேயும் அந்த சைஸை பொறுத்து உங்களுக்கு நாங்கள் அட்வைஸ் கொடுப்போம். இப்போ சிலருக்கு பெருசாக தான் இருக்கும், ஆனால் பயப்பட தேவையில்லை. நாங்கள் சொல்கிறது கடைப்பிடிச்சா பயப்பட தேவையில்லை. இப்போது ஒரு பேஷண்ட்டு அவங்களுக்கு மல்டிபிள் சிஸ்ட் இருக்குது, போத் சைடு இருக்குது, கொஞ்சம் சைஸ் கூட பெருசு தான், நைன் லெவன்லாம் சைஸ் இருக்குது. உடனே டாக்டர் என்ன சொல்வாங்க, ஜென்ரலாக ஆப்ரேஷன். நம்ம என்ன சொல்கிறோம், முடிந்த அளவு ஆப்ரேஷன் இல்லாமல் முடியுமா, நீங்கள் கடைப்பிடித்தா முடியும், நாங்கள் சொல்லத்தான் முடியும், ஃபாலோ பண்ணுறது யார், நீங்கள். இப்போ சில டைம் நமக்கு அந்த நீர்க்கட்டிகள் பிசிஓடினால பாதிப்பு ஏற்படும். தெரிஞ்சோ தெரியாமல் நம்ம டாக்டர்கிட்ட போவோம், அவங்க அதுக்கு லேப்ராஸ்கோப்பில் சர்ஜரி பண்ணிடுவாங்க. ஆனால் திரும்ப வராது அப்படின்னு சொல்கிறதுக்கு கேரண்டி இல்லை. ஏன்னா நாங்கள் அனுபவத்தில் பார்த்துருக்கோம், செய்தும் இப்போ வந்துச்சு பிசிஓடி, போனாங்க லேப்ராஸ்கோபிக் மெத்தடில் சர்ஜரி பண்ணி அதை ஹோல் பண்ணி எடுத்துட்டாங்க. அடுத்த மாதம் அவங்களுக்கு வலி வருது, ஸ்கேன் பண்ணால் திருப்பி முன்பு இருந்ததை விட பெரிய சைஸில் பிசிஓடி வந்திருக்கு. அதனால எத்தனை முறை வேணாலும் வரலாம். இது ஒரு தடவை சர்ஜரி பண்ணிட்டா அதுதான் தீர்வு அப்படிங்கிறது கிடையாது. ஸோ முடிந்த அளவு நம்ம ஆரம்பத்திலேயே இதுக்கு உண்டான ட்ரீட்மெண்ட்டு வித்தவுட் சர்ஜரி இருக்குங்கிறத மனதில் வைத்து கொண்டு கடைப்பிடித்தால் நல்லது. இந்த பிசிஓடி அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு அழுக்கு மாதிரி, உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன். அந்த சினைமுட்டை உற்பத்தி ஆகும், வெடிக்காம வெடிக்காம குட்டி குட்டியாக இருக்கும். அதெல்லாம் சேர்ந்து ஒன்றா உட்கார்ந்து தான் நமக்கு இந்த நீர்க்கட்டியாக தெரிகிறது. இது நல்ல வளர்ச்சி அடைச்சு வெடிச்சிருச்சு சினைமுட்டை, அப்போ நார்மல். அப்போ இது அழுக்கு தான் உட்கார்ந்துருக்கிறது. இது நமக்கு உள்ள உடம்புக்குள்ள நடக்கக்கூடிய ப்ராசஸ். அதனால் எடுத்த உடனே இதுக்கு சர்ஜரி அப்படிங்கிறத கொஞ்சம் தள்ளி வச்சு இது போல் ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது.